நீங்கள் கேட்கவிருப்பது Oru Bussvaanak Kaathal Kathai. எழுதியவர் Sandeepika. ஒலி வடிவில் வழங்குபவர் Deepika Arun. அத்தியாயம் 1. திவ்யாவுக்கு காதல் கடிதம் எழுதியதே முதல் மடத்தனமோ? அதையும் பர்சனல் என்று போட்டு அவளின் கம்பெனி முகவரிக்கு அனுப்பியதும் ஒரு கூடுதல் மடத்தனமோ? ஒருவேளை கடிதம் அவள் கைக்கே போகவில்லையோ? கம்பெனிக்கு வரும் கடிதங்களை முதலில் வாங்கி யார் யாருக்கு அனுப்ப வேண்டுமோ அப்படி பிரித்து அனுப்பும் டெஸ்பாட்ச் கிளார்க் எவனாவது கவனிக்காமல் மற்ற கடிதங்கள் போலவே அதையும் பிரித்து கம்பெனி மேனேஜர் பார்வைக்கு இயந்திரத்தனமாய் அனுப்பிவிட்டிருப்பானோ? அது அவரால் படிக்கப்பட்டு வில்லங்கமாகி திவ்யா அசிங்கப்பட நேர்ந்திருக்குமோ? பாலுவுக்கு அடிவயிறு கலங்கியது. அவன் கடிதம் அனுப்பி 4 நாட்கள் ஆகியாகிவிட்டது. திவ்யாவிடமிருந்து பதில் ஒன்றும் வரவில்லை. அவளிடமிருந்து ஒரு கைபேசி அழைப்போ அல்லது ஒரு குறுஞ்செய்தியோ ஒன்றும் வரவில்லை. உள்ளூர கொதிக்கும் ஒரு ஜுர வேகத்துடன் அவளுடைய பதிலுக்காக காத்திருந்தான். இதோ இன்றாவது பதில் வரும் வரும் என்று ஏங்கி ஏங்கியே 10 நாட்கள் ஓடிவிட்டன. ஒரு பதிலும் இல்லை. என்ன செய்ய, என்ன செய்ய? கைபேசியில் கூப்பிட்டு பேசலாமா? அல்லது துணிந்து அவளை நேரே அவள் கம்பெனியில் போய் பார்த்து விடுவதா? பாலுவின் இன்டர்காம் ஒலித்தது. எடுத்தான். அக்கவுண்ட்ஸ் மேனேஜர் சுப்பராமன் பேசினார். என்னையா பாலு, அந்த காப்பர் அலாய் ப்ராடக்ட்ஸ் கம்பெனிலிருந்து நம்ம மெஷின் சப்ளை செஞ்சதுல இன்னும் 10% பணம் பாக்கி இருக்கே, ஏன் வரல என்றார் மறுமுனையில். அது நம்ம கான்ட்ராக்ட் பிரகாரம் மெஷின் அங்க இன்ஸ்டால் பண்ணி எல்லாம் சரியா ஓடினா 10 நாளைக்குள்ள அவங்க அந்த 10% பேலன்ஸ் தரணும்னு ஒப்பந்தம் சார். மெஷின் அப்படி ஓட ஆரம்பிச்சு 3-4 வாரத்துக்கு மேல ஆச்சே சார். அப்ப ஏன் பணம் வரல? ஒரு 2 வாரம் முன்னாடி நான் அந்த கம்பெனி எம்டியோட செக்ரட்டரி திவ்யா கிட்ட பேசி ஞாபகப்படுத்தினேன் சார். பணம் வந்து சேர்ந்திருக்கும்னு நினைச்சேன். அவ்வளவு ஈஸியா அனுப்பிடுவானுங்களா என்ன? செக்ரட்டரி கிட்ட பேசினா மட்டும் போதாது. நீ அம்பத்தூர் எஸ்டேட் பக்கம் போகும்போது நேரா அவங்க எம்டிய பார்த்து பேசு. நாம வாயை மூடிக்கிட்டு இருந்தா சேட்டு அந்த 10% சுவாஹா பண்ணிடுவான். இன்னைக்கு நாளைக்கு போய் பார்த்துடுறியா என்றார் சுப்பராமன். சரியான விடாக்கண்டர். சரி, திவ்யாவின் கம்பெனிக்கு போக ஒரு சாக்கு கிடைத்தாயிற்று. இனியும் பயந்து பயந்து பயனில்லை. துணிந்து நேருக்கு நேர் பார்த்து விடுவோம். காதல் கடிதம் அவள் கைக்கு போய் சேர்ந்ததா, படித்தாளா, ஏன் ஒரு பதிலும் இல்லை என்று தெரிந்து கொண்டு விடலாம். உள்ளூர இப்படியே குமைந்து கொண்டிருந்தால் பின் வயிற்றில் அல்சர்தான் வரும். பாலு கிளம்பிவிட்டான். சேட் அபிஜித் ஜிந்தாலின் அறைக்கு முன்னுள்ள அவரது செக்ரட்டரி திவ்யாவின் நாற்காலியில் அவள் இல்லை. ஒரு நொடி அவனுக்கு அது நிம்மதியாய் இருந்தது. அங்கே நின்றிருந்த ஆபீஸ் பையனிடம், திவ்யா மேடம் இல்லையா என்றான். அவங்க 2 வாரமா வரல சார், லீவு என்றான் அவன். ஏ, என்னாச்சு என்று கேட்டான் பாலு. அவங்க அப்பா ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆயிருக்காராம்.
Sample complete. Ready to continue?